ஒரு சைடாக தலைவலி. நான் டாக்டர் தேவி சரவண்யா. நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவலி, மைக்ரைன் பிரச்சனை, ஒத்த தலைவலி, ஒரு சைடாக தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தினால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கவங்க ஒரு மாத்திரையை போட்டால் அன்னைக்கு வந்து தலைவலி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வருஷக்கணக்காக அந்த மைக்ரைன் பிரச்சனையை வச்சுட்டு இருக்காங்க. 20 வருஷமா, 30 வருஷமா, 40 வருஷமா அந்த மைக்ரைனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க மைக்ரைன்லேருந்து முழுமையாக கம்ப்ளீட்டாக வெளியே வரணும், திரும்ப தலைவலி பிரச்சனை நம்மளுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு எதனால் வருது அப்படின்றத காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தலைவலி வராமல் தடுத்துக்கலாம். தலைவலி, ஒற்றை தலைவலி, மைக்ரைன், இது என்னென்ன காரணங்கள்னாலலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உடம்புல வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறப்போ, உடம்புல நீர்ச்சத்துக்கள் வந்து சரியான அளவில் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக தலைவலி வர ஆரம்பிச்சிடும். நீர்ச்சத்து இல்லை அப்படிங்கிறப்போ உடம்பு வறட்சியாக ஆரம்பிக்கும். வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னா கான்ஸ்டிபேஷன், மலபந்தம், மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா உடனே தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்ட்ரெயின் பண்ணி, ப்ரெஷர் பண்ணி, இறுக்கி அழுத்தி மோஷன் போகிறப்பையும் பின்மண்டை கண்டிப்பாக அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் குணமாயிடுச்சு அப்படின்னா தலைவலி கம்ப்ளீட்டாக சரியாயிரும். மோஷன் நல்லா ஃப்ரீயாக போயிடுச்சு அப்படின்னாவே தலைவலி கம்ப்ளீட்டாக விட்டுரும். மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு கடுக்காய் தோல் இல்லாட்டி நிலவாகை பொடி ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி நம்ம ஹாட் வாட்டரில் யூஸ் பண்ணி நைட் பெட் டைம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் மலச்சிக்கல் தொந்தரவு சரியாயிரும், தலைவலியும் விட்டுரும். அது தாண்டி நம்மளுக்கு வந்து சரியாக நைட்டு தூக்கம் இல்லை அப்படின்னாலும் தலைவலிக்கும். ரத்தத்தில் வந்து பித்தம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து கலந்தது அப்படின்னாலும் தலைவலிக்கும். மண்டையில் நீர் சேர்ந்துக்கிடுச்சு, மண்டை கணம் இருக்குது அப்படின்னாலும் தலைவலி இருக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகள் வந்து அதிக சூட்டுனால நம்மளுக்கு நரம்பு மண்டலம் ஃபுல்லாக நம்மளுக்கு தளர்ச்சியாக ஆரம்பிச்சிரும். அதனாலையும் சில பேர்த்துக்கு தலைவலி இருக்கும்.
அதே மாதிரி கண்ணில் வந்து பார்வை குறைபாடு ஏற்பட்டது, பார்வை சரியா தெரியல, தூரத்தில் உள்ளது சரியா தெரியல, பக்கத்தில் உள்ளது சரியா தெரியல அப்படின்னாலும் நம்மளுக்கு தலைவலி வர ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மென்சுரேஷன் டயத்தில், பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த டயத்தில் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டும் தலைவலி வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அதிகமாக வந்து யோசிப்பாங்க, அதிகமாக ஸ்ட்ரெஸ் எடுத்து அதிகமாக யோசிக்கிறது, அதிகமாக மண்டைக்குள்ளே போட்டு நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறது, அந்த மாதிரி இருந்தாலும் தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். திடீர்னு சில பேர்த்துக்கு நைட்டு தூக்கம் சரியா இல்லை அப்படின்னாலும் விடிய காலையில் வந்து தலைவலிக்க ஆரம்பிச்சிரும். நைட் சரியா தூங்கலை, ஒரு மாதிரி யோசனை சிந்தனை வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னாலும் விடிய காலையில் எந்திரிக்கிறப்போ தலைவலிக்க ஆரம்பிக்கும். அதிக பசி, ரொம்ப பசிக்குது அப்படின்னாலும் சில பேர்த்துக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிரும். பசி அப்படியே வயிற்றை காய போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னாலும் பித்தம் அதிகமாகி அது அப்படியே நேராக போய் நம்மளுக்கு தலையில தாக்கி தலைவலிக்க ஆரம்பிச்சிரும்.
என் பேர் ஜானகி, பல்லாவரத்துலேருந்து வரேன். 36 வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. 15 நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு டாய்லெட்டே போவோம். ஏதாவது குடித்தாதான் வரும், அதுவும் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இப்போ இங்கே வந்து மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பாத்ரூம்லாம் நல்லா போகுது, உடம்புலாம் நல்லா இருக்குது. கையெல்லாம் வராமல் இருந்துச்சு, இப்போ மெடிசன் சாப்பிட்டு கையெல்லாம் நல்லா வருது. அதே மாதிரி செரிமானம் சுத்தமாக ஆகாது, சாப்பிட்டோன்னே மயக்கம் வரும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா இருக்குது இப்போ.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
சரி.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், 30 வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும், பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து 7 சென்டிமீட்டர் அளவில், 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியாக மோஷன் போகாமல் வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இவங்களுக்கு வந்து ஸ்கேனில் வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமான ரொம்ப டயர்டாக இருந்திருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்குது, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்குது, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ 2 months once நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது.
அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற 3 நாளைக்கும் சுத்தமாக பெயின் இல்லை.
அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.